பா, டிஸ்கார்ட்ல ஏதோ கலர் கலரா இருக்கியா? டிஸ்கார்ட்ல ஏதோ கலர் கலரா இருக்கு. வாங்க வாங்க என்ஜாய் பண்ணலாம் friends.
Till Benny became a member.
அம்மா யோ கொஞ்சம் சைலண்டா இருங்க ப்ரோ. எதுக்கு ப்ரோ இப்படி பண்றீங்க? ஏன் நீங்க எதனா பண்ணிட்டு போங்க, நான் போய் எதனா பண்றேன்.
Kala, Kutta,
कुत्ता
குத்தா
mind it, mind it.
Mind it.
इनका रास्ता में माइंडेड। कुत्ता कुत्ता।
எனக்கு ஸ்டார்டிங்கே அப்படிதான் தோணுச்சு எனக்கு. Doctor outside, patient inside hospital. ஏ அப்படிலாம் இல்லையா, அவங்களும் ரீல்ஸ் பண்ணுவாங்க, அவங்களும் மனுஷால் தானே. சார்பே உனக்கு ரைட்டா இல்லை லெஃப்டா? இரு,
இவளோட உடம்புதான். ரோட்டோரம் பூத்தவளே ரோசா, ரோசா, ஒரு கூடாரம் போட்டு தரேன் கொஞ்சம் லேசா.
எப்படிலாம் எடிட் பண்றானுங்கய்யா. நீங்களும் இருக்கீங்களே எடிட்டர். நான் எனக்கு பாரு எவ்வளோ ஸ்லோ மோஷன் போட்டு. யோ கில்லரே, நான் உனக்கு அந்த லாஸ்ட் டிரைவ் லிங்க் அனுப்புனேனே, அதுல ஒரு ஃபாக்ஸும் நானும் ஒரு ரீல்ஸ் ஆடிருப்போம், அது எடிட் பண்ணி தாயா. மனசுலாயோ சேட்டன் இது கறக்குறாயே வந்தல்லே, அது ஆடி இருப்போயா, அது எடிட் பண்ணி தாயா. இந்த மாதிரி என்னது இது? Feelings so
மச்சான் லெஃப்ட் உனக்கு ரைட் எனக்கு ஓகேவா? ஓகேன்னா கமெண்ட்ல ஓகேன்னு போடு.
feelings so only dance okay.
என்ன மச்சான் சும்மா? சரி நான் பண்றேன், அப்படியே ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோ.
போல வாசியடா
Sansad subscribe to the channel.
மைனர போல வாசியடா. பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்கய்யா, எப்படி அது? கேர்ள்ஸ் அண்ணா மட்டும் கியூட்டா இருக்கு, பாய்ஸ் அண்ணா மட்டும் ஏயா கேவலமா இருக்கு கைஸ். ஏ மயக்கிறியே சீ, நான் ஆடினேன் ப்ரோ டான்ஸ். கிருபா சாங் போட்டாங்க. என்ன ப்ரோ இது? நான் ஆடுற டான்ஸுக்கெல்லாம் ஏன் இப்படி இருக்க மாட்டேங்குது எதுவுமே? ஷிட்.
கீழே அந்த கட்டை பின்னாடி இருப்பான் ப்ரோ. பாக்ஸ் பின்னால இருப்பான் ப்ரோ. பாக்ஸ் பின்னால இருப்பான். பொதாரில் இருக்கான் ப்ரோ இவன். ஷிட் ப்ரோ, நான் செவன்டீன்த் சாக போறேன். Bye bro. Judge sir, கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ஆறு ஒன்பதாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த மாதிரி கமெண்ட் என் சேட்டில் வந்திருக்கு. நான் சும்மா கமெண்ட் வந்தால் படிப்பேன். அதில் இதுவும் ஒரு கமெண்ட் சார். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே இந்த வாக்குமூலம் நான் கொடுக்குறேன். சரிங்களா sir? Thank you so much sir. Pirate
A few moments later.
தாத்தா, மணலி எப்படி போகணும்? மணலி நேரா போகணும். நேரா போகணுமா? சரி பாய்.
தாத்தா அல்ட்டியாயோ, தாத்தா அல்ட்டியா.
ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ? ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி ஓடியே சாவட்டும். ஓனர் ஊருக்கு போன தெரியாம.
ஐயோ, ஓனர் ஊருக்கு போயிட்டார்.
எங்க வீட்டுல டிவி கோடு கோடா தின்ன ஒரு நல்ல டிஷ் ஒண்ணு அன்ரூல் டிவின்னு வாங்கி வைங்க, நல்லா இருக்கும்.
ஐயோ, இந்த பிஜிஎம் தான் ஏன் பயமா இருக்கு எனக்கு. அறுத்து குஷ்டான்டா. இதுதான் டிப்ரெஷன்ல இருக்கும்போது வந்துட்டாரு ப்ரோ. ப்ரோ ஒரு ஹேண்ட் யூஸ் பண்ணி கில் எடுப்பி. ஒரு ஹேண்ட் யூஸ் பண்ணி கில் எடுக்க முடியாது. ஒரு ஹேண்ட் யூஸ் பண்ணி நிறைய கில் எடுக்க முடியும். ஆனா நிறைய கில் பண்ணலாம். ஆனா அது யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. சயின்டிஸ்டால கூட எவ்வளோ கில் பண்ணிருக்கோம்னு கண்டுபிடிக்க முடியாது. That is சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. Let's go.
நல்ல செருப்பு ஐநூறு ரூபாய் இருக்கும். கோயிலுக்கு உள்ள போகும்போது இருந்தது, வரும்போது காணோம். முத்துராஜ், ஐயோ அப்புறம் என்ன பண்ண? பொன்ராஜ், என்ன பண்றது, ஏன் பழைய செருப்பையே போட்டுட்டு வந்துட்டேன். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
செருப்பு, அந்த செருப்பு எங்க இருக்கு சார்? அந்த செருப்பை கொடுங்களேன் சார். அந்த செருப்பு என் கையில கொடுங்க, நானே அடிச்சுட்டு செத்துறேன்.
வரி வட்டி வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் அளித்தாயா, நீர்வாஜி நடுவில் நீரை கண்டாயா?
அழுகுறான் ப்ரோ அவன், பாவம் ப்ரோ, சிரிச்சு அழுவ பண்றாங்க ப்ரோ. ஏ எருமாடு மாதிரி இருக்க, நானே பேனிக் ஆகுறேன், பாவம் ப்ரோ.
விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி?
இதுதான்
எங்களோட வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் அளித்தாயா? நிர்வாகி நடுவில் நீரை கண்டாயா?
அழுதுட்டான் அழுதுட்டான் பாவம். மோட்டிவேஷன் ப்ரோ. ஏற்கனவே கழுத்து வலிக்குது ப்ரோ. இந்த மாதிரி ரீல்ஸ் நான் பார்க்கறதா இல்லை, ஓகேங்களா? இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் நான் பார்க்கறதா இல்லை, தயவு செய்து கழுத்து வலிக்குது சரிங்களா? நான் மானிட்டரை திருப்பிக்கிறேன் இப்படி. இப்போ ஓகேல, நம்மளுது வெர்டிக்கல் மானிட்டர் தான், இப்படி வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இருங்க பார்த்துட்டு வரேன். ஐயோ மவுஸை கரெக்டாக யூஸ் பண்ண முடியாதோ? ஐயோ மவுஸை யூஸ் பண்ண முடியலையா? ஆ கரெக்டாக போகுது, கரெக்டாக. ஐயோ ஐயோ இருங்க, ஐயோ இப்படியே திருப்பிக்கிறையா? மவுஸ் யூஸ் பண்ண முடியல. சரி நான் இது அப்புறமா பார்த்துறேன். எவ்ரிடே லைவ் ஷார் பாட பாட ஒரே கூத்தா இருக்குமா ப்ரோ? ஐயோ இவன் எதுக்கே இங்கே இருக்கான் ப்ரோ? இவனை தயவு செய்து எடுங்க ப்ரோ. இவன் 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 வேற இங்க ஒருத்தன் இருக்கான் ப்ரோ. ஐயோ best video of the shit.
Education in India. The first category, we have the first class students. The first class students, they get technical seats. Some become engineers, some become doctors. Second category, these are the second class students. They pass, they get M B A, some become administrators and they control first class. The third category, the third category are the third class students. They pass, they enter into politics, they become ministers and they now control second class students and first class students. The fourth categories, the fourth categories are failures. They join underworld and they control third class, second class and first class. And the fifth category, the fifth category, they never attend any school. They become swamis and gurus and everyone goes to them.
வேற ஃபாரின் காரனுக்கே தெரிஞ்சிச்சு ப்ரோ. ஏமா சொன்னது புரியலையாயா? ஏ ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து டாக்டர் இன்ஜினியரா. அவன் சொன்னது அருமையா புரிஞ்சிச்சியா? உங்களுக்கு புரியலையா? அவன் நம்மளை கலாய்க்கிறாயா? நான் பேதியில போவான். சீ
கடையை போட்டு எங்க போனாங்க? யாரு?
வணக்கம் நண்பர்களே.
யாத்தி?
டாக்டர், யோ நான் ஊசி போட வரும்போது ஏன் தடுத்துக்கிட்டே இருக்கிற? நோயாளி, நீங்க தானே டாக்டர் இது தடுப்பூசின்னு சொன்னீங்க. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
மல்லிகை கடை போனாலே இந்த தாத்தா தான் ஞாபகம் வருவாரு.
எதுக்கே இந்த போஸ்டரு? ஐயோ நான் லைவ் கூட வந்துட்டேன்யா. யோ எதுக்கே இந்த போஸ்டர்? இப்போ நான் லைவ்ல தானே இருக்கேன் காய்ஸ். ஐயோ என்ன சாவச்சிருவீங்க போலயே. ஐயோ ஏன் அப்படி கைஸ்? காலங்காத்தால வெடிஞ்சிருச்சு. என்ன வருமோ இல்லையா ஆய் வந்துருச்சு. நான் என்ன பண்றேன்னு தெரியாம அதை திங்கிங்ல அப்படியே உக்காந்துட்டு இருக்கேன். யோ யார் யார் ஆய் போக வச்சது என்ன சொம்பு? யோ அப்போ எவனா பேண்டோட போ master mind
Sound cut. Excuse me, உங்க செருப்பு ரொம்ப அழகா இருக்கு.
கலட்னா தெரியும்.
டி ஷர்ட் கூட தான் அழகா இருக்கு. Come on, come on, tell me, tell me, tell me, tell me.
Fuck. இப்பெல்லாம் பேசுனீங்கன்னா அடி தான் கைஸ். ஓடிடி ரீ ரிலீஸ் வா.
சொன்னா புரியாதா? ஸ்டாண்ட் எடுக்க உங்க அப்பா சொல்லி கொடுப்பான். ஒழுங்கா சொல்லி கொடுறா.
இது என்ன படம்? வாரணம் ஆயிரமா? முன்பே வா என் அன்பே வா கூட வா ஒளிய வா முன்பே. ஏ என்ன படம் இது? உளுந்து பருப்பு வெங்காயம் போட்டு வடை சுடுற கடைக்காரர் எங்க? இதெல்லாம் இல்லாம வாயில வடை சுடுற என் நண்பன் எங்க? ஆமா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கானுங்க. அந்த வாயிலே வடை சுடுவானுங்கயா. அண்ணா சாரி அண்ணா, நீங்க தான் யுவர் ட்ரீம்னு சொன்னீங்க, அது ஒரு ரீசனுக்காக தான் எடிட் பண்ணியிருக்கேன் அண்ணா. ஐயோ ஐயோ ஷார்ப் அண்ணா ட்ரீமை ட்ரூவா எடிட் பண்ணியிருக்கேன்.
பதிகடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க தீபே.
எங்கேயா போறேன் நானே? யோ யோ எங்கேயா போறேன் நானே? ஆவி எங்கேயா போகுது? யோ
Life is very short to live for others. உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. யார் என்ன சொன்னா நமக்கு என்ன?
யார் என்ன சொன்னா நமக்கு என்ன? ஆமா, ஆனா இவங்க லைஃப்லலாம் ஒரு நாலு பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, ஒரு அஞ்சு பேர் ஏடா கூடமா இருப்பானுங்க. என் லைஃப்ல ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருக்காங்க. ஃபுல்லாமே ஏடா கூடமா பேசினா நான் என்ன மயிரை புடுங்கிறது? அவங்களாச்சும் டெய்லி வேலைக்கு போவாங்க, எங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பேரை மீட் பண்ணுவாங்க, அதுல ஒருத்தன் ஏடா கூடமா இருப்பான். நான் டெய்லியும் வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்றேன், அதுல இந்த எல்லாருமே ஏடா கூடமா இருக்காங்க. புரியல நம்மளுக்கு.
இல்ல போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட் நீ காமிச்சிட்ட எனக்கு.
யானை ப்ரோ, பண்ணி சாத்துல யானை வருது ப்ரோ.